September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் வந்து ஒரு சிம்பிளான ரெசிபி தான். கீரை கூட்டு தான் வைக்க போகிறேன். பாலக்கீரை கூட்டு, பாசிப்பருப்புலாம் போட்டு தேங்காய் கூட மசாலாலாம் வச்சு அரைச்சி போடுறதால ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கீரைனாலே குழந்தைங்கள்லாம் ஓடிடுவாங்க, ஐயோ எனக்கு கீரை பிடிக்காது, என்னால் சாப்பிட முடியாது அப்படின்ற மாதிரி ஓடிடுவாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்குலாம் இந்த மாதிரி மசாலா கூட்டு வச்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு தெரியவே தெரியாது, கீரை சாப்பிட்ற மாதிரியே அந்த ஃபீலிங் இல்லாமல் நல்ல ஒரு மசாலா குழம்பு குருமா சாப்பிட்ற மாதிரி அது போட்டு சாப்பிட்ருவாங்க. இது சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே உங்களுக்கு அது மேட்சாக இருக்கும். உங்களுக்கு வந்து 2 in 1 அது யூஸ் ஆகும். மதியத்துக்கும் போட்டுக்கலாம், நைட்டு டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாசிப்பருப்பு போட்டு palakkeerai kootu சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி பாலக்கீரை வாங்கியிருக்கேன். பாசிப்பருப்பு போட்டு சூப்பராக ஒரு கூட்டு, நல்லா தேங்காய் மசாலாலாம் அரைச்சி ஊற்றி பண்ணுறதால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக வைக்கிற பருப்பு கூட்டு மாதிரி இல்லாமல் வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு தாளிச்சிட்டு பருப்பு போட்டு தாளிப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு அரைப்பு இது கூட சேர்க்க போகிறோம். நல்லா மசாலா அரைச்சி ஊற்ற போகிறோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். இதில் எவ்வளோ வேணுமா போட்டுக்கலாம், இதை ஃபுல்லாக போடணுன்னு கூட அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ பாதி இப்போ போட்டுக்கலாம், பாதி அடுத்த நாள் கூட பொரியலுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய இருக்கும் பாலக்கீரை, அதனால தான் சொல்கிறேன். கொஞ்சம் எடுத்து வச்சிங்கன்னா பாலக் பன்னீர் கூட தேவைப்படும். இதில் நல்ல கீரையை பார்த்து எடுத்துக்கணும். அந்த உடஞ்சது வீணாக போனது எல்லாத்தையுமே எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த காம்பு வேண்டாம், இவ்வளோ பெரிய காம்பு இருக்குது பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணிடலாம், வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோ. காம்பை கட் பண்ணிட்டேன். கீரையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லா கீரையுமே கட் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கீரை கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கோங்க. கூட்டுனாலே தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இது தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் இல்லை, சமையலுக்கு யூஸ் பண்ணுற வீட்டில் அரைச்ச தேங்காய் எண்ணெய். தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெயில் வந்து ஃப்ளேவர்லாம் போட்டிருப்பாங்க வாசனைக்கு. அதில் நம்ம குழம்பு வச்சிட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வரும், மல்லிகைப்பூ வாசனை, அந்த சென்ட்டு மாதிரி ஸ்மெல் வரும். அதை யூஸ் பண்ணக்கூடாது. சமையலுக்குன்னு கேட்டு வாங்கினீங்கன்னாக்கா நல்லா பியூராக அரைச்சி தருவாங்க. நல்லா கமகமன்னு நல்லா தேங்காய் வாசனை நல்லாயிருக்கும்.
எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு தாளிச்சிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னாக்கா டக்குன்னு புகை எரிஞ்சிடும். அதனால் நீங்கள் கவனமாக போடணும். சூடான உடனே டக்குன்னு கடுகுகெல்லாம் போட்டு விட்டுறணும். கொஞ்சம் விட்டாலுமே டக்குன்னு எண்ணெய் வந்து புகைய ஆரம்பிச்சிடும். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுருவோம். கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், இது இதில் போட்டுருவோம். ஒரு 4 காஞ்ச மிளகா இதில் போட்டுக்கிறேன் நான். ஃபஸ்ட்டே காஞ்ச மிளகாயை போட்டுட்டிங்கன்னா எண்ணெய் சூடானோடனே போட்டிங்கன்னா காரில் அடிக்கும். வெங்காயத்தை போட்ட உடனே போடுங்க, காரில் அடிக்காமல் இருக்கும். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி போட்டிங்கன்னா புளிப்பு பத்தாது, ரெண்டாக போட்டிங்கன்னா புளிப்பு டேஸ்ட்டு கிடைக்கும். கீரை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், இதை அப்படியே போட்டுருவோம். கூடவே ஒரு 150 கிராம் பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுவோம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, ஓவராக தண்ணி ஆகிடும் குழம்பு. கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். கீரை டக்குன்னு வெந்து போயிடும். அதனால் நம்மளுக்கு சீக்கிரமாக குழம்பு ரெடி ஆகிடும். பருப்பு மட்டும் வேக வச்சு வச்சுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்டவ் கிட்ட வந்து ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆகிடும்.
இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 சின்ன வெங்காயம், 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஜீரகம், சின்ன ஜீரகம் இருக்கும் பார்த்தீங்களா, ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் பிடிக்காதவங்க சோம்பு போட்டுக்கலாம். அது மாதிரி காரத்துக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம காஞ்ச மிளகாவும் போட்டு தாளிச்சிருக்கோம். அது போக தனி மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து மிக்சியில் ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இதை நான் போயிட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. மசாலா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இந்த மசாலா தான் இந்த குழம்பையே டேஸ்ட்டாக மாற்றும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. எப்பவும் வைக்கிற கீரை குழம்பு மாதிரி இல்லாமல் மசாலா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட பச்சை வாசனைலாம் மாறுற வரைக்கும் இதை கொதிக்க வைக்கணும். குழம்பும் கொஞ்சம் திக்காகணும். இந்த பேஸ்ட்டு போட்ட உடனேவே குழம்பு திக்காக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நேரத்தில் குழம்பு ரெடி ஆகிடும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த திக்னஸ் இருக்கும்போது எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. இப்படி இருந்தால் தான் சாதத்தில் போயிட்டு சேர்ந்து நல்லா வரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டில் ஒரே ஒரு ஸ்பூன், இதை ஸ்டவ்வை நிறுத்திடுங்க. ஸ்டவ்வை நிறுத்திட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் நான் மேலே ஊற்றிக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் ஊற்றிக்கோங்க. நெய் கூட போட்டுக்கலாம் நம்ம. நல்லாயிருக்கும் கம கமன்னு. கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா கீரை எது கொத்தமல்லி புதினா எதுன்னே தெரியாது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நான் எல்லாத்துக்கும் எதுக்கு மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, மதியானம் ஒரு குழம்பு வச்சோன்னா அது சாதத்துக்கு மட்டும்தான் சாப்பிட்லாம் அப்படின்னாக்கா அப்புறம் நைட்டுக்கு நம்ம வேறு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணணும். அதுவே இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதுலேருந்து கொஞ்சம் குழம்பு மிச்சம் மீந்துருச்சுன்னா கூட அதை வச்சு நம்ம ஒரு டிஃபன் பண்ணிடலாம். ஒரு சப்பாத்தி மட்டும் போட்டுட்டு இந்த குழம்பு வச்சு தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு நம்ம தொட்டுக்கலாம். அது மாதிரி குழம்பு வைக்கும்போது தான் நம்மளுக்கு 2 in 1 மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் வேலையும். ரொம்ப நேரம் நம்ம கிச்சனில் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நான் இப்போ ஒரு கப்பில் வச்சு எடுத்து காமிக்கிறேன். தேங்காய் அரைச்சி விட்டால் பாலக்கீரை மசாலா கூட்டு சூப்பராக இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பெல்லாம் போட்டு இந்த கூட்டு பண்ணுறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம மேட்சாக இருக்கும் சாதத்துக்கு. இந்த ரெசிபி நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.